அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பாலஸ்தீன் மீட்பு போர் முன்னூற்றி அறுபத்தி ஏழாவது நாளை அடைந்திருக்கிறது. இதில் பல தகவல்கள், நித்திய நிகழ்வுகள் பற்றி பல திருப்பங்கள், இவையெல்லாம் வைகறை விஷன் சேனலில் இடம்பெற்றிருக்கிறது. அதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரவு தாருங்கள். அதுக்காக இதை விட்டுவிடலாம் என்றில்லை, இதற்கும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதிலேயும் மிக முக்கியமான தகவல்களை தருகிறோம். அதில் பதிவிட்டால் அந்த வீடியோ மிகவும் நீளமானதாக இருக்கும். அதனால் தான் இதில் சொல்லுகிறோம். இதில் அக்டோபர் ஏழு டு அக்டோபர் ஏழு ஒரு வருடம் முன்னால் நடந்த சம்பவங்களை பற்றி ஒரு வீடியோவை ஹமாஸ் வெளியிட்டு இருக்கிறது. அதில் நாங்கள் எப்படி அக்டோபர் ஏழை நடத்தினோம், அக்டோபர் ஏழுக்கு முன்னால் பல அக்டோபர் ஏழு ஏழுகளில் நாங்கள் திட்டமிட்டு விட்டோம். இஸ்ரேலுடைய உளவுத்துறையை எப்படி ஏமாற்றுவது, இஸ்ரேலுடைய இராணுவத்தை நாம் திடீர் தாக்குதல் நடத்தும் போது செயல்பட விடாமல் தடுப்பது எப்படி, இஸ்ரேலுடைய வேவு பார்க்கும் கருவிகளை உடனே நிமிடத்தில் அல்லது வினாடிகளில் எப்படி கைப்பற்றுவது என்பதையெல்லாம் திட்டமிட்டுவிட்டு நாலாயிரத்தி ஐநூறு பேர் ஏக காலத்தில் அங்கே குதித்தோம். அதில் மூவாயிரம் பேர் ஃப்ரண்ட் லைன் ஃபைட்டர்ஸ் என்று முடிவு செய்து கொள்கின்றோம் செய்து கொண்டோம். மூவாயிரம் பேர் முன்னாடி தாவி தாக்குவார்கள் என்று, ஆயிரத்தி ஐநூறு பேர் அவருக்கு பின்பலமாக பின்னே நிற்பார்கள் என்று முடிவு செய்து கொண்டோம். இரண்டே மணி நேரத்துக்குள்ளால் நாங்கள் இஸ்ரேலுடைய இராணுவ தளங்கள் நாலனவற்றை அப்படியே கைப்பற்றி விட்டோம். இராணுவத்தினர் ஏதும் செய்ய முடியாமல் கையை உயர்த்தி கொண்டு நின்றார்கள். பதினஞ்சு மிலிட்டரி சைட்ஸை கை காவு கொண்டோம். பதினஞ்சு மிலிட்ரி அதாவது இராணுவ தளங்களை கொள்ளையடித்தோம். அதோடு அங்கிருந்த ஆயுதங்களை கையில் எடுத்தோம். அதோடு அங்கிருந்த ரா பாதுகாப்புக்கு இருந்த இராணுவத்தினரையும் நாங்கள் கைது செய்தோம். அடுத்தது பத்து இடங்களில் இஸ்ரேல் வந்து மிலிட்டரி இன்டர்வென்ஷன் பாயிண்ட் வச்சிருந்தது. அதாவது யாராவது போனால் முதல்ல இந்த இவர்களுடைய செக்கப்புக்கு பிறகுதான், இவர்களுடைய பரிசோதனைக்கு பிறகுதான் உள்ளே போக முடியும் என்பது அந்த பத்து பாயிண்டையும் உடனேயே பிடிச்சிட்டோம். அங்கே இருந்தவர்களும் கையை தூக்கினார்கள், அவர்களையும் கைது செய்து கைது செய்து விட்டோம். முன்னூற்றி நாற்பத்தி ஒன்பது இஸ்ரேலிய இராணுவத்தினரை கைது செய்திருந்தார்கள். நீங்கள் ஒரு வருஷத்துக்கு முன்னால் பின்னால் போய் நம்மளுடைய காணொலியை பார்த்தாலே தெரியும், அந்த இராணுவத்தினர் யாரையும் நாங்கள் உயிரோடு விடமாட்டேன் என்று விடமாட்டோம் என்று சொல்லியிருந்தார்கள். அடுத்து இருபத்தி ரெண்டு செட்டில்மெண்ட்டை சுற்றி வளைச்சோம். சுற்றி வளைச்சி அந்த மக்களில் யாரையும் நாங்கள் கொலை செய்யலை. நாங்கள் எல்லோரையும் ஆங்காங்கே ஒவ்வொரு குடியிருப்புக்குள்ளால் கொண்டு வந்து வைத்தோம். தண்ணீர் கேட்டார்கள், கொடுத்தோம். நீங்கள் யார் என்று கேட்டார்கள். நாங்கள் பாலஸ்தீன போராளிகள் என்றோம். எங்களை என்ன செய்ய போகிறீர்கள் என்று பீதியோடு கேட்டார்கள். ஒன்றும் செய்ய போகவில்லை, காசாவுக்கு உள்ளால் நாங்கள் அழைத்து செல்வோம், அதன் பிறகு படிப்படியாக உங்களை நாங்கள் வெளியிடுவோம், உங்களுக்கு எந்த கஷ்டத்தையும் நாங்கள் தரமாட்டோம், நீங்கள் எங்களோடு ஒத்துழையுங்கள் என்று சொன்னபோது அவர்கள் சிலர் தங்களுடைய குழந்தைகளை காணவில்லை என்று சொன்னார்கள். போய் தேடி எடுத்துக்கொள்ளுங்கள், தப்பித்து போனாலும் பரவாயில்லை என்று அவர்களை அனுப்பினோம். சிலர் தங்களுடைய கணவன் மீது காயம்பட்டு இருக்கிறது என்று சொன்னார்கள். உங்கள் கணவனை அழைத்து கொண்டு இஸ்ரேலுக்கு போய்விடுங்கள் என்று அனுப்பிவிட்டோம். இப்படி நாங்கள் சர்வ சர்வசாதாரணமாக நடந்து கொண்டிருந்தோம். ஆனால் இஸ்ரேலிய இராணுவ கமாண்டுக்கு பத்து மணி நேரம் தெரியாது இது என்ன நடந்துகிட்டு இருக்கேன்னு. பத்தாவது மணி நேரம் தெரிந்தவுடன் போய் குண்டை போடுண்டான். நாங்கள் பாதுகாப்பாக வைத்திருந்த மக்கள் மீது குண்டுகளை போட்டு நானூறு பேரை அழித்தார்கள். நானூறு பேரை அழித்தார்கள். இந்த உண்மை இப்பொழுது ஹமாஸ் வீடியோ மூலம் சொல்லுகின்ற இந்த உண்மை அப் இப்பொழுது இஸ்ரேலிய இராணுவம் நடத்திய ஆய்விலும் தனியாக சிலர் நடத்திய ஆய்விலும் தெளிவுபடுத்தி இருக்கிறார்கள். நானூறு பேரை கொன்னது இவங்க தான். ஆயிரத்தி நானூறுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அப்புறம் அது ஆயிரத்தி முந்நூறு இரநூறுன்னு ஆக்குனாங்க. அதில் எழுநூற்றி ஐம்பது பேரை இவர்கள் தான் முதலில் கொலை செய்தார்கள். அந்த எழுநூற்றி ஐம்பது பேர் எப்படி கொலை செய்யப்பட்டார்கள் என்பதை முதல் முதலாக காணொலியில் தந்தது Vaigarai Velicham official news தான். அப்பொழுது கூட எங்களுக்கு யூடியூப் ஒரு வார்னிங்கை அனுப்பியது, இந்த மாதிரி ரகசியங்கள்லாம் போடக்கூடாது அப்படின்னு. ஆக ஒரு இரநூறு பேர் முந்நூறு பேர் இந்த சலசலப்பில் காயம்பட்டிருப்பார்களே தவிர நாங்கள் யாரையும் கொலை செய்யவில்லை. குழந்தைகளையும் தாய் தாய்மார்களையும் சேர்த்தே அனுப்பி வைத்தோம் என்பதையெல்லாம் அந்த காணொலியில் சொன்னோம். அதன் பிறகு நாங்கள் மிக முக்கியமாக அன்று கைப்பற்றியது ரெயின் என்ற இஸ்ரேலுடைய மிகப்பெரிய பிரஸ்டீஜ் கண்ட்ரோல் ரூம்னு சொல்லப்பட்டதை நாங்கள் ஃபுல்லாக கையில் எடுத்துக்கிட்டோம். அதனால் இஸ்ரேல் என்ன பேசிச்சு, யார் யார்கிட்ட என்ன பேசிச்சுங்கிறதெல்லாம் எங்கள்கிட்ட இரு தெரியும், எங்களுக்கு நம்ம இருக்கிறது. இப்போ இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்த பிறகு மக்கள் என்ன சொல்லுகிறார்கள், பல ஆய்வாளர்கள் என்ன சொல்லுகிறார்கள் என்று சொன்னால், இஸ்ரேலுடைய நூற்றி பதினாலு வருடத்து போற நூற்றி பதினாலு வருடத்து ஆக்கிரமிப்பு எழுபத்தி நாற்பத்தெட்டிலிருந்து எழுபத்தெட்டு வருடத்துக்கு எழுபத்தெட்டு வருடங்களாக அக்ரெசிவ் சஃபகேட்டிங் சஃபகேட்டிங் ஆக்கிரமிப்பு, இவற்றையெல்லாம் கணக்கு பார்க்கும்போது இந்த நாலாயிரத்தி ஐநூறு ஹமாஸ் போராளிகள் சாதித்தது தான் இஸ்ரேலினுடைய வரலாற்றிலே மிகப்பெரிய தோல்வி, the greatest disaster and defeat என்று சொல்லுகிறார்கள். மிகப்பெரிய அழிவும் மிகப்பெரிய தோல்வியும். அந்த அழிவின் அதிர்ச்சியில் இருந்து இன்று யா எந்த இஸ்ரேலிய இராணுவத்தினரும் எந்த தளபதியும் நெதன்யாகு உட்பட வெளியிலே வரவில்லை என்று சொல்லுகிறார்கள். அடுத்தது, இந்த ஒரு வருடத்துக்கு பின் என்ன நடந்தது என்பதை சொல்லும்போது ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் முறை குண்டுகளை போட்டு இருக்கிறது காசாவில் இஸ்ரேல். ஆனால் காசா காசாவில் மூவாயிரத்தி இரநூறு தாக்குதல்களை நடத்தி இருக்கிறது. பதிமூணாயிரத்தி இரநூறு தாக்குதலை நடத்தி இருக்கிறது. பதிமூணாயிரத்தி இரநூறு தாக்குதலிலும் அவர்கள் காசாவை முழுமையாக கைப்பற்ற முடியவில்லை. இன்று காசாவினுடைய பெரும்பகுதி ஹமாஸின் கையில் இருக்கிறது. அடுத்து லெபனானில் இருந்து பன்னெண்டாயிரத்தி நானூறு ட்ரோன்ஸும் மிசில்களும் இஸ்ரேலை நோக்கி பாய்ச்சப்பட்டு இருக்கிறது. அடுத்தது யெமனில் இருந்து நூற்றி எண்பது ட்ரோன்ஸும் மிசில்களும் இஸ்ரேலை தாக்கி இருக்கிறது. சிரியாவில் இருந்து அறுநூறு அறுபது, ஈரானில் இருந்து நானூறு. இதனால் நிலை இன்று இஸ்ரேல் மிகப்பெரிய அளவில் ஒரு பெரிய அழிவை சந்தித்து இருக்கிறது என்பது அறிக்கை. மீதி உள்ளவற்றை இரண்டு நாட்களாக நாம் சொல்லிவிட்டோம். இணைந்திருங்கள், எல்லா தகவல்களையும் கொண்டு வந்து சேர்க்கிறோம் இன்ஷா அல்லாஹ். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.